வணக்கம். வாசிப்பு முக்கியமா? வாசிப்பு உண்மையிலே முக் முக்கியம்தான். ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, பள்ளிக்கூடத்து புத்தகம் இல்லாட்டியும் சில பத்திரிகைகள் இல்லாட்டியும் ஒரு நாவல்கள் இதை மட்டும் வாசிச்சோன்னா நம்ம போதும்னு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு காலத்தில் பார்க்கும்போது நமக்கு விதவிதமான நூல்கள், பலவிதமான நூல்கள்லாம் வந்திருக்குங்கிறத பார்க்குறோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ்லேயும் வரலாற்று நூல்கள், அதோட வந்து பொது பொது சிந்தனைகளை சொல்கிற நூல்கள் அப்படின்னு நிறைய நூல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த நூல்களை மிக எளிய வகையில் நீங்கள்லாம் புரிஞ்சு கொள்ளும் வகையிலேயே வந்து நம்ம வந்து நிச்சயமாக அந்த நூல்களை வந்து நிறைய நூல்களுக்கு வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ அந்த நூல்களை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கணுமா அப்படின்னா ஆமாம். இப்போ ஒவ்வொரு வீடுகளையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தொலைக்காட்சி பெட்டி வச்சுருக்கிறோம், இல்லாட்டி ஒரு மேசை இருக்குது, ஒரு சோஃபா இருக்குது, ஒரு ஏன்னா தேவையான விஷயங்கள்லாம் வச்சுருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம வீட்டிலையும் ஒரு நூலகம் அப்படிங்கிறத நம்ம அமைக்கணும். ஏன்னா இந்த நூலகம் அமைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பண்பாட்டு வளர்ச்சிக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், வெளிநாடுகளில் இருக்கிறோம், இப்போ நம்ம எப்படி நம்ம வந்து நூலகத்தை அமைக்க முடியும் நம்ம வீட்டில் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், ஜெர்மன் நூல்கள் இருக்குது, தம் அப்புறம் ஆங்கில நூல்கள் இருக்குது, தமிழ் நூல்களுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ டியூசல்டார்ஃபில் நடக்கிற இந்த புத்தக கண்காட்சியில் வந்து உங்களுக்கு தமிழ் நூல்கள்லாம் வருது. மிக குறைந்த விலையிலே நீங்கள் வாங்கக்கூடிய வகையிலே நிறைய நல்ல நூல்கள்லாம் வருது. ஆக அந்த நூல்களை வாங்கி நீங்கள் நிறைய நூல்களை தாராளமாக வாங்கலாம். வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கணும். வாங்கின உடனே நம்ம படிக்கணுமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். வாங்கின உடனே படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முதல்ல பார்க்குறதே ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரும் இந்த நூல்களை பார்க்குறத பார்க்கும்போது குழந்தைகளுக்கும் அந்த புத்தகங்களை எடுத்து வச்சு நம்ம வாசிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். ஆக இந்த ஆர்வம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் சில நேரத்தில் வந்து நம்ம தமிழ் படம் பார்க்குறோம், அப்புறம் நடனத்தை பண்ணுறோம், பாட்டு பாடுறோம், தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம், இது மட்டும் போதுமா அப்படின்னு நம்ம தமிழ் வளர்கிறதுக்கு போதுமான்னு நினச்சா இது பத்தாது. ஏன்னா குழந்தைகள் வளர்கிற சூழலில் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் வரலாற்றையும் அறிந்திருக்கணும்னா தமிழ் நூல்களை அவங்க வாசிக்கணும். தமிழ் நூல்களை வாசிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய வீட்டிலே இருக்கிற நம்மளோட லிவிங் ரூமில் ஒரு ஷெல்ஃப், புத்தகத்துக்குன்னு ஒரு ஷெல்ஃபை நம்ம வச்சு அதில் புத்தகங்களை நம்ம நிறையா கொண்டு வந்து சேர்த்து பிள்ளைங்கள்லாம் பார்க்கும் வகையில், குழந்தைகள் பார்க்குற மாதிரி, குடும்பத்தால் பார்க்குற வகையில் நம்ம எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து வாசிக்கிற ஒரு கலையை நம்ம எல்லாரும் வளர்க்கணும். வாசிப்பை வளர்ப்போம். நன்றி.